சூப்பர் சூப்பர், டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்துச்சுங்கண்ணா. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம், கோயம்புத்தூர்லேருந்து வர்றோம்.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸு, எல்லாத்துக்கும் நல்லா யூஸ் ஆகும்.
Yeah, it was great. I had such a lovely journey, and yeah, I just feel super lucky to have been one of the first on it this year.
3 மணி நேரம் போனதே தெரியல.
டிக்கெட் ரேட்லாம் குறைச்சிருக்காங்க. அப் அண்ட் டவுனுக்கே போயிட்டு போகிறதுக்கு வர்றதுக்குமே.
இன்று காலை நாகை துறைமுகத்திலிருந்து 83 பயணிகளுடன் இலங்கை காங்கேசன்துறைக்கு புறப்பட்ட சிவகங்கை கப்பலானது இன்று மதியம் 12:15 மணியளவில் காங்கேசன்துறையை வந்தடைந்தது. இந்தியா இலங்கை இடையான இருநாட்டு கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக 2003ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் நாகையிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு புதிய பன்னாட்டு பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்கப்பட்டது. இது சுற்றுலா பயணிகள் மற்றும் வர்த்தகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருந்த நிலையில் புயல், மழை, கடல் சீற்றம் உள்ளிட்ட காரணங்களால் சென்ற ஆண்டு நவம்பர் மாதம் தற்காலிகமாக கப்பல் சேவையானது நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் சிவகங்கை கப்பல் போக்குவரத்துக்கு தயாரான நிலையில் இந்தியா இலங்கை இடையான கப்பல் சேவை மீண்டும் இன்று துவங்கும் என கப்பலை இயக்கும் நிறுவனம் அறிவித்தது. 3 மாதங்களுக்கு பின் நாகையிலிருந்து காங்கேசன்துறைக்கு கப்பல் சேவை மீண்டும் துவங்கியதால் இந்திய இலங்கை இருநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் வர்த்தகர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
ஃபஸ்ட் டைம் வர்றோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த அனுபவம் வந்து புதுசாக இருக்குது, நல்லா இருந்துச்சுங்க.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. ஃபஸ்ட் டைம் போட்டில் வர்றோம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, எல்லாத்துக்கும் நல்லா யூஸ் ஆகும். நாங்கள் கோயம்புத்தூர், பட் நாகப்பட்டினத்துலேருந்து வந்து ஃபஸ்ட் டைம் Srilanka நல்லா என்ஜாய் பண்ணலான்னு வந்துருக்கோம்.
புது அனுபவம் நல்லா இருந்துச்சு. நாங்கள் பழனிலேருந்து வர்றோம். தமிழ்நாடு பழனி.
Moment. <laughs> It's great. I'm so lucky to be here on the first trip. Wales, UK. Ha.
About this journey?
Yeah, it was great. I had such a lovely journey, and yeah, I just feel super lucky to have been one of the first on it this year. <laughs> Thank you so much. <laughs>
நல்லா இருந்துச்சு. நல்லா பொங்கலை தந்து எங்களை நல்லா கவனிச்சாங்க. சந்தோஷமா இருந்துச்சு. நல்லா நிம்மதியா இருந்துச்சு. இந்த இலங்கை மண்ணை. ஆமாம்.
இனி இப்போ பார்க்குறதுக்காக நானும் ஒய்ஃபும் வந்திருக்கோம். யாழ்ப்பாணத்தில் எல்லாம் ஹோட்டல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணேன். அடுத்த வாரத்தில் வந்து 25 25 பேர் வருவாங்க. வீக்லி வர ஐடியா பண்ணியிருக்கோம். பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஹாலிடே இதில் உங்கள் கப்பல் சேவை நல்லா இருக்குது.
வந்து நாகப்பட்டினத்துலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லாரும் வந்திருக்கிறோம்.
நாகப்பட்டினத்தில் ஏறி ட்ராவல் 4 மணி நேரம் நல்லா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணோம். ஜஃப்னாக்கு இப்போ உள்ளே இறங்கி போய் ஊர் எப்படி இருக்குன்னு நல்லா பார்த்து எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சுற்றிட்டு என்ஜாய் பண்ணிட்டு எங்கள் நாட்டுக்கு போகிற மாதிரி நாங்கள் எல்லாம் ஐடியாவோட வந்திருக்கிறோம். இப்போதைக்கு இதுக்கு முன்னாடி ஃப்ளைட்டில் போனோம், இப்போ வந்து இந்த ஷிப்பில் வந்து இருக்கோம். நல்லாவும் இருக்கு. உள்ள ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லோரும் ஜாலியாக உட்காந்துட்டு கேன்டீனில் சாப்பிட்றது, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரோட ஜாலியாக சந்தோஷமாக பேசிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு நல்லா பொழுதுபோக்காக நல்லா இருந்துச்சு. ஒரு என்டர்டெயின்மெண்ட் நல்லா இருந்துச்சு ஃப்ளைட் அவுட்டு.
கடந்த நவம்பர் முதல் வாரம் வரைக்கும் இந்த சேவை தொடர்ந்துகிட்டு இருந்தது. அதுக்கு பிறகு இந்த வடகிழக்கு பருவ காலனால கடல் கொந்தளிப்பினால நம்ம நிறுத்தினோம் இந்த சேவையை. இப்போ திருப்பி கடல் அமைதியான பிறகு கொஞ்சம் இந்த சேவை இன்னைக்கு பிப்ரவரி 22 திரும்பி தொடங்கியிருக்கோம். ரெண்டாவது, அதுக்கு இடையில இந்த இடைப்பட்ட காலத்தில் நம்ம வந்து கப்பலை நல்லா ரிப்பேர் பார்த்துட்டு கொஞ்சம் எல்லாம் சரி பண்ணிட்டு திருப்பி சரியான முறையில் கப்பலை கொண்டு வந்திருக்கோம். இந்த சேவை இனி கண்டினியூவாக தொடரும்.
எத்தனை நாள் சர்வீஸ் இருக்குது வாரத்தில்?
சர்வீஸ் வாரத்துக்கு 6 நாள் இப்போ வச்சுருக்காங்க கம்பெனி. டிக்கெட் ரேட்டாக குறைச்சிருக்காங்க. அப் அண்ட் டவுனுக்கே போயிட்டு போகிறதுக்கு வர்றதுக்குமே ரேட்டை 8500 ரூபா. ஒரு வேளை சாப்பாடு கொடுக்குறாங்க. இன்னும் நிறைய ஃபெசிலிட்டி அதில் இருக்குது. உங்களுக்கு அதில் போய் நீங்கள் போய் பார்க்கணும். இப்போ புதுசாக www.sailsubam.com இந்த இதில் நீங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடைக்கும். பயணிகள் வர்றது, யாத்திரிகள், அது மாதிரி கோயில்கள்லாம் 3 நாள் 5 நாள் அது மாதிரியெல்லாம் அவங்க நிறைய இது வச்சுருக்காங்க சிஸ்டம். அதை பார்த்துக்கிட்டு பயணிகள் பயன்படுத்தி கொள்ளுங்க.
பயணம் நல்லா இருந்துச்சு சார். எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் இலங்கையை சுற்றி பார்க்க வந்திருக்கோம். நல்லா இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாயிருக்கு.
ரொம்ப நல்லா இருந்துச்சுங்கண்ணா. இதுதான் ஃபஸ்ட் டைம் வரோம். கோயம்புத்தூர்லேருந்து வர்றோம். Srilanka வுக்கு வரணும்னு ஆசைப்பட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. கப்பல் ஜேர்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. 3 மணி நேரம் போனதே தெரியல. 4 மணி நேரம் ஆக்சுவலாக சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் கழித்து தூங்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. வியூ எல்லாமே அப்பர் டெக்லேருந்து பார்க்க ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
மேலும் இந்த கப்பலானது இன்று பிற்பகல் 1:30 மணிக்கு மீண்டும் காங்கேசன்துறையிலிருந்து நாகப்பட்டினம் நோக்கி பயணத்தை ஆரம்பித்துள்ளது. அத்துடன் இந்த கப்பல் சேவையானது செவ்வாய் தவிர்ந்த ஏனைய அனைத்து நாட்களும் இடம்பெறும் என கப்பல் நிறுவனம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.